ம். அது குழந்த பாப்பா. இங்கே பாரு, அங்கே பாரு, கயிறு எப்படி பிடிக்கிறான் பாரு. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ம், நாடாங்க ரெண்டு பேரும். ஐயோ இழுத்துட்டு ஓடிடுவான் அவன். ராம்குட்டி அதான் பல்லில் மாட்டிக்கிச்சு, பல்லில் மாட்டிக்கிச்சு. விடுறா கயிறை, விடுடா, விடுறா. அங்கே பாரு, சவுண்டு பாருங்கப்பா, ராம்குட்டியோட சவுண்டை. விளையாட்டு விளையாட்டு தான், விளையாட்டு தான். ம் விட்றா, நான் இன்னும் போகணும். ராம்குட்டி என்ன விடுறா. பிங்கி சொல்கிறா, என்ன விடுறா, நான் போகணும். இத்துணூண்டா அறுத்துட்டு என்ன வேலைத்தனம் பண்ணுற நீயே? ம் ம் பிடிங்க பிடிங்க பிடிங்க. இங்கே வே, இங்கே வே, அவங்ககிட்ட போயிட்டான். கயிறை விட்டுட்டு ஓடிடுவாங்க, ரெண்டு பேரும் ஓடிடுவாங்க. அப்படி ஓடிட்டா ஓடிட்டா. விளையாட்டுத்த ராமக்குட்டி. ஏ பாப்பா, ம் நட போகலாம், நட. பிங்கியை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்ன நான் பாட்டுக்கு போகணும் இல்லையா பாப்பா? ம் யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வீட்லையா இருந்தாலும் சரி, வெளியிலையா இருந்தாலும் சரி. இருந்தாலும் டிஸ்டர்ப் ஆகுது. ஆ யாரும் இல்லைனாலும் போர் அடிக்குது. ஆ ஏ பாப்பா, அப்படியா? சரி, அவனை விளையாடுறான்டா அவன். ஆள் எவ்வளோண்டா இருக்குன்னு. ம் அவன் விளையாடுறான்டா இப்போல்லாம். உன்கிட்ட உன்னை பயப்படுறதில்ல பாப்பா, உன்னை பார்த்து. ஆ ஏரியா தாண்டி கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்ற, அப்படித்தானே?